முதல்ல அமைச்சர் ஒன்று புரிஞ்சுக்கணும் தொகுதி சீரமை போட்டுருங்க அது அடுத்தது போவோம் தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகள் உரிமை நிதி நாம கொடுக்குற ஜிஎஸ்டி தமிழ்நாட்டு மக்களுடைய உழைப்பை உறிஞ்சும் பாஜக அரசு வேற மாநிலங்களுக்கு பாஜக ஆளு மாநிலங்களுக்கு நிதியை கொடுக்குறாங்க முதல்ல அமைச்சர் வந்து அதை பற்றி பேசணும் பதில் சொல்லணும் தமிழ்நாட்டு மக்களுடைய ரத்தத்தையும் வேர்வையும் உறிஞ்சும் பாஜக அரசு பள்ளி கல்வித்துறையில் கிடைக்க வேண்டிய தொகையை ஏன் கொடுக்கவில்லை தமிழக அரசிற்கு பேரிடர் நிவாரண நிதியை ஏன் முழுமையாக கொடுக்கவில்லை பங்களிப்பு உரிமை நிதி ஏன் கொடுக்கவில்லை இதெல்லாம் சொல்லணும் ஆனா தமிழ்நாட்டு மக்களுடைய ரத்தத்தையும் வேர்வையையும் உறிஞ்சும் பாஜக அரசு தமிழ்நாட்டு மக்களை ஏன் மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு பார்க்கிறார்கள் தமிழ்நாடு அரசை ஏன் இந்தியாவில் உள்ள ஒரு மாநிலம் போல் நடத்துவதில்லை இதையெல்லாம் அவங்க பதில் சொல்லணும் இதை விட்டுட்டு எல்லாம் பயங்காட்டுறாங்க அப்படின்னா யார் பயங்காட்டு நீ எல்லாம் பயங்காட்டுறீங்க வேலையாரும் பயங்காட்டினோம் மக்களை மக்கள் இன்னைக்கு அச்சத்தோடு பதட்டத்தோட வச்சிக்கணும்னு ஆர்எஸ்எஸ் பிஜேபியை விரும்புது அதுக்காக தான் இந்த முருகர் மாநாடு எல்லாம் நடத்துகிறாங்க எதுக்காக என்ன தேவை இருக்குது ஏற்கனவே மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர் மாண்புமிகு சேகர்பாபு முருகர் மாநாடை பழனியில் நடத்தினார் இப்போ இவங்க நடத்த வேண்டியதுக்கு என்ன தேவை இருக்குது நடத்தணும்னா தமிழ் கடவுளான முருகருடைய மாநாட்டை குஜராத்தில் நடத்தணும் உத்தரப்பிரதேசில் நடத்தணும் ராஜஸ்தானில் நடத்தணும் மத்திய பிரதேசம் நடத்தணும் அதுதான் வந்து சமத்துவம் அதுதான் வந்து இந்து கடவுள்களை நாங்கள் சமமாக பார்க்கிறோம் என்று பாஜகவுடைய செய்தியாக இருக்கும் ஆனால் அரசியல் செஞ்சு மக்களை எப்பவுமே அச்சத்தில் வச்சுருக்கிறது பதட்டத்துல வச்சிருக்கிறது பாஜக இது எல்லா வட மாநிலங்களில எப்படி கலவரத்தை தூண்டினார்களோ அப்படி தென் மாநிலங்களில் குறிப்பா தமிழ்நாட்டில் ஏதாவது கிடைக்குமா கலவரத்தை தூண்டலாமா என்று சங்கி அணிகள் காத்துக்கொண்டிருக்கின்றன மறுசீரமைப்பு ரொம்ப தெளிவா முதலமைச்சர் வந்து தென்னிந்திய முதல்வர்கள் எல்லாம் கூப்பிட்டு காங்கிரஸ் ஆளாத மாநில எல்லாம் கூப்பிட்டு காங்கிரஸ் காங்கிரஸ் பாஜக ஆளாத மாநிலங்கள் காங்கிரஸ் ஆளும் மாநிலங்கள் இந்த முதலமைச்சர்களை அழைத்து தெளிவாக சொல்லியிருக்கிறார் என்னென்ன ஆபத்தை காத்து கொண்டிருக்கிறது என்று குறிப்பாக தென் மாநிலங்களில் உள்ள மாநிலங்கள் எவ்வளவு பெரிய பாதிப்புக்குள்ளாக போகிறது ஒருவேளை மறுசீரமைப்பு பாஜக திட்டமிட்டது போல் கொண்டு வந்தால் தென் மாநிலத்தின் வாக்குகளே தேவையில்லை தென் மாநிலங்களின் பாராளுமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கையும் அவர்களுக்கு தேவையில்லை மத்திய பிரதேஷ் ராஜஸ்தான் பீகார் உத்தரப்பிரதேஷ் மகாராஷ்டிரா அந்த பகுதியில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களே தீர்மானிப்பார்கள் யார் ஆளும்னு தென் மாநிலங்களுடைய தத்துவம் ஒன்றும் அதற்காகத்தான் திட்டமிட்டு இப்படிப்பட்ட சதி வேலையில் இறங்கி இருக்கிறார்கள் தென் மாநிலங்களை புறக்கணிக்க வேண்டும் என்ற திட்டத்தில் பாஜக இருக்கிறது ஏற்கனவே நாடு சுதந்திரம் அடைந்து எவ்வளவு நாடாளுமன்றத்தில் இருக்கைகள் திக்கின்றன ஆயிரம் இருக்கைகள் போட வேண்டிய தேவை என்ன இருக்கிறது ஆயிரம் இருக்கைகள் போட்டு இருக்கிறார்கள் உள்ளோக்கம் என்ன இதெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் தெரியல முதலமைச்சராக இருந்தவர் வராததை வருகிறது என்று பூச்சாண்டி காட்டுகிறார்கள் என்று சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நான் கேட்கிறேன் ஆயிரம் இருக்கைகள் எதுக்கு போட்டிருக்காங்க காரணம் என்ன ஆயிரம் நாடாளுமன்ற உருவ உறுப்பினர்களை உருவாக்க வேண்டும் அப்ப இருக்கிற ஐநூத்தி நாப்பத்தி ஐந்துக்கு பதிலு ஆயிரம் என்றால் தமிழ்நாட்டுடைய பிரதிநிதித்துவம் எங்க இருக்கும் இப்பவே நாடாளுமன்றத்துல பத்து நிமிடங்களுக்கு மேல பேச முடியல இந்த ஐநூத்தி நாற்பத்தி மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கும்போது ஆயிரம் வந்துட்டா ரெண்டு நிமிடம் கூட கிடைக்காது தமிழ்நாட்டு சார்பா பேசுறது இதெல்லாம் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவருக்கு புரிதல் இல்லையா இல்ல புரிஞ்சிட்டு இப்படி பேசுறாரான்னு தெரியல பாஜக அப்படிதான் பேசுவாங்க அவருடைய வேலை திட்டமே இதுதான் மக்களை வந்து திசை திருப்போது மக்களுக்கு உண்மைக்கு புறமான செய்தியை கொடுப்பது நாங்கள் தெளிவா சொல்றோம் இந்த மறு சீரமைப்பு என்பது பாஜக திட்டமிட்டது போல் நடந்தால் தமிழ்நாட்டு பிரதிநிதி தத்துவம் இரு இல்லாமல் போயிவிடும் தென்னிந்தியா பாதிக்கப்படும் வட மாநிலங்களில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களே தீர்மானித்து விடுவார்கள் இதுதான் எங்களுடைய பார்வை நாங்க திசை திறப்புகள் ரொம்ப தெளிவா சொல்றோம் உடனே நடத்துங்க உடனே நடத்துங்க எதுக்காக ஓராண்டு ஏராண்டு தள்ளி போறீங்க உடனே நடத்துங்க மத்திய அரசு கிட்ட தான் புள்ளியல் துறை சென்சஸ் டிபார்ட்மெண்டுக்கு மாநில அரசு கிட்ட கிடையாது அப்படி மாநில அரசு பீகார் போன்ற அரசு உச்ச நீதிமன்றம் தெளிவாக சொல்லிடுச்சு நீங்கள் நடத்துவதற்கு எந்த வித அதிகாரமும் ஒன்றிய அரசு தான் நடத்தணும் யூனியன் கவர்மெண்ட் தான் நடத்த முடியும் மாநில அரசு நடத்தலாம் என்ன நடத்தலாம் சர்வே நடத்தலாம் சென்சஸ் நடத்த முடியாது நான் சொல்றேன் சொல்ல சொல்லுங்க வட மாநிலங்களுடைய பிரதிநித்துவம் எந்த அளவுக்கு உயர்கிறதோ அந்த அளவிற்கு தமிழ்நாட்டுடைய பிரிநித்துவம் உயரும் அப்படி சொல்ல சொல்லுங்க தமிழ்நாட்டுக்கு பாதிப்பு வராதுன்றாரு எந்த அடிப்படையில சொல்றாரு அவரு அது ஆதாரப்பூர்வமா சொல்ல சொல்லுங்க ரைட் பாதுகாப்பு முறைப்பாடுகள் இருந்ததுன்னு கர்நாடக அரசு ஒப்புக்கொண்டுதான் கமிஷனர் தமிஷனா போலீசை இடைமாற்றம் செய்திருக்கிறார்கள் தற்காலிக பணி நீக்கம் செஞ்சிருக்காங்க குறிப்பாக என்ன சொல்ல போனால் சீப் மினிஸ்டர் சித்தாராமையாருடைய செயலாளரையே மாற்றியிருக்காங்க நடவடிக்கை எடுத்திருக்காங்க விசாரணை ஆணையம் அமைச்சிருக்காங்க அதோடைய அவுட்கம் வந்த பேர் எந்த தவறு நடந்ததுன்னு நமக்கு சொல்லுவாங்க ஏதாவது குழப்பம் பண்ணலாமா தமிழ்நாட்டில் ஏதாவது கால் ஊன்றலாமான்னு முயற்சி எடுத்து கொண்டிருக்காங்க தமிழ்நாட்டில் பாஜகவுடைய எந்தவித திட்டங்களும் நிறைவேறாது அவர்களை தமிழ்நாட்டு மக்கள் எப்படி பார்க்கிறார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும் ஒருபோதும் பாஜகவுக்கும் தமிழ் மண்ணில் இடமில்லை யாருமே சண்டை உரிமையை உரிமையை கேட்கறது சண்டையா நீங்க கேள்வி கேட்கறீங்க கேள்வி கேட்கறீங்க பதில் சொல்றேன் எங்களுடைய உரிமை தொகையை பங்களிப்பு தமிழ்நாட்டில் என்ன மூன்றாவது பெரிய மாநிலம் ஜிஎஸ்டி எங்களுடைய தொகை பிளானிங் கமிஷனில் சொல்லுது ஒரு ஒரு மாநிலத்துக்கும் எத்தனை சதவீதம் கொடுக்கணும் அதை ஏன் கொடுக்க மாட்டேன்றீங்க பேரிடர் நிதி வந்து மேலாண்மை நிதி வந்து ஃப்ளட்டு வராத மாநிலத்தை கொடுக்குறீங்க வந்த மாநிலத்தை கொடுக்க மாட்டேன்றீங்க அப்போ பள்ளிக்கல்வித்துறை கிடைக்க வேண்டிய ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ஏன் கொடுக்க மாட்டேன்றீங்க இன்னைக்கு ஆர்டிஇ இருக்கு ரைட் டு எஜுகேஷன் இன்னைக்கு ரைட் டு எஜுகேஷன்ல பெரிய கொந்தளிப்பு நடந்துட்டு இருக்கு அதை விடுவிக்க மாட்டேன்றீங்க இதெல்லாம் தான் எங்களுடைய உரிமை கேள்வி இதை போய் சண்டைனா எப்படியாது அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு துரோகம் பண்ணிட்டே இருப்பாங்க மாண்பு முதலமைச்சர் வாய முடிட்டு இருப்பார கேட்காம கேட்டா சண்டைன்றாங்க முருகன் வந்தாரு ஒன்றிய அமைச்சர் தமிழ்நாட்டு உரிமையும் அவர் மீட்டு கொடுக்கணும் கேட்கணும் சார் எங்களுக்கு அதிகமாக கொடுக்க வேணாம் எங்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமையை கொடுக்கணும் ஏன் கேட்க மாட்டேன்றாரு பாஜக தலைவர் இல்லையன் தமிழ்நாட்டு நலனுக்காக குரல் கொடுக்க மாட்டேன்றாங்க இதுதான் பாஜகவுக்கும் மற்ற கட்சிகள் உள்ள வித்தியாசம் ஏன்னா அந்த விஷயத்தில் எங்கள் தலைவர் ராகுல் காந்தியும் தெளிவா தெளிவாக சொல்லியிருக்காங்க நாங்கள் இராணுவத்து பக்கம் இருக்கிறோம் இராணுவத்தை ஊக்குவிக்கிறோம் இந்தியா பக்கம் இருக்கிறோம் இந்தியாவுடைய இறையாண்மை எந்த விதத்திலும் பாதிக்கக்கூடாது அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்து இருக்கலாம் சொல்லலாம் காங்கிரஸ் பேரியக்கத்தை பொறுத்து இந்த தேசத்தோடமும் இராணுவத்தோடமும் இருக்குது